அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில பிறந்த நண்பர்களை வீட்டிலும் வேலையிலும் நடக்கப் போகின்ற மாபெரும் விபரீத மாற்றம் ரெண்டு கிரகத்துங்களினுடைய சேர்க்கையால கிடைக்க போகும் நடக்க போகும் பலனை பத்தி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே மீன ராசியில பிறந்த நண்பர்களுக்காக சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. மீன ராசியில பிறந்த நண்பர்களை உங்க ராசியை பொறுத்த அளவு ராசி அதிபதி குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல நான்காம் வீடான மிதுன ராசியில அமர்ந்திருக்காருங்க. இது யோகஸ்தானமும் இல்லை, பெரிய அளவு பாதகஸ்தானமும் இல்லைன்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம குரு. அதனால இருக்கின்ற வேலையை இருக்கின்ற கடமையை பூர்த்தி செய்யும் நேரமாக இது இருக்க போகுதுங்க. இதுல உங்க ராசியில இருக்காரு சனி பகவான். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதத்திற்கு பிறகு வக்ர நிலையை அடைகிறார். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வர வக்ரத்துல தாங்க இருக்கிறாரு. அப்ப சனி பகவான் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கையால உங்க வீடும் உங்க வேலையும் தப்பிக்க போகுதுங்க. ரெண்டுலையுமே விபரீத மாற்றமானது ஏற்பட போகுது. காரணம் என்னன்னா, ஆறாம் வீடு சிம்ம ராசி, கேது அங்கதாங்க அமர்ந்திருக்காரு. ஞானக்காரகன் மோட்சக்காரகன். அதுபோல ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. கேது பகவான் கெடுக்கின்ற கிரகம் தாங்க. ஒரு விஷயத்த கிடைக்கணும்னா கஷ்டப்படுத்தி அந்த விஷயத்தோட அருமையை புரிய வச்சு அது உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஏங்க வச்சு தேட வச்சு அலைய வச்சு இறுதியாக கொடுக்கும் இந்த கேது. அதுதான் இந்த கேதுவோட தன்மைங்க. ஆனால் கொடுக்கும். அப்ப இந்த ஆறாம் வீட்டுல கேது பகவான் இருக்காரு சிம்ம ராசியில. சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் ஆவணி மாதம் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று அமர போறாருங்க. கேதுவோடு இணைய போகிறார். ரெண்டு கிரகத்தினுடைய சேர்க்கையானது நடைபெறுது. நவ கிரகங்களுடைய நாயகன், அதாவது தலைவன்னு சொன்னா சூரியன், ஆத்மகாரகன்னு கூட சொல்லுவாங்கங்க. அப்ப இந்த ரெண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை நிச்சயமாக பெரிய அளவு மாற்றத்தினை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுவும் ஆறாம் வீட்டுல நடக்குது. வேலையை சொல்வதுதான் ஆறாம் வீடு. யாரிடம் கைகட்டி வேலை பார்ப்போம், யாருடைய கட்டளையை ஏற்று வேலை பார்ப்போம், இதை சொல்றதுதான் ஆறாம் வீடு. இப்ப அங்க கேது பகவான் இருக்காரு. அப்ப எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் வேலையில ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு கிடைக்கல அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குங்க. சிலருக்கு வேலை இழப்பு, வேலையில தடை, வேலை இருக்குமோ இல்லாம போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இதெல்லாம் இருந்திருக்கும். வேலையில விரக்தி ஏற்பட்டு இருக்கும். இப்ப இந்த சூரியன் அந்த இடத்துல போய் அமர்வதால உங்களுக்கு வேலை நிரந்தரமாகுங்க. உங்களுடைய உயர் அதிகாரியோட நன்மதிப்பினை பெற்று வேலையில ப்ரமோஷன் அல்லது வேலை நிரந்தரமாவது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா அரசு வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. மருத்துவத்துறை, கல்வித்துறை இவற்றில வேலை வாய்ப்பு கிடைக்கும். கப்பல் துறை, விமானத்துறை இவற்றில வேலை வாய்ப்பு உண்டு. ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, இடமாற்றம், ப்ரமோஷன் இதெல்லாம் முதல்ல கிடைக்குங்க. இப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்கும். இப்போ இந்த வேலை பார்க்க இடத்துல இருக்கக்கூடிய ஒரு லோன் விஷயம் கேட்டிருந்தீங்கன்னா அந்த லோன் ப்ராசஸ் போயிட்டு இருந்ததுன்னா அது ஈஸியாக இப்போ நிறைவடையும், சக்ஸஸ் ஆகும், கிடைக்குங்க. மேலும் வீடு விஷயம், நான்காம் வீட்டுல கேது இருக்காரு, ஜென்மத்துல சனி வக்ரமாக இருக்கிறதால இந்த நேரத்துல இந்த guru பகவான் இருக்கக்கூடிய நான்காம் வீட்டுக்கு மூன்றாம் வீட்டுல தான் இந்த கேது சூரியனுடைய சேர்க்கை நடக்குதுங்க. அப்ப வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்குவதற்கு பணம் தேவைப்படும்ல, அந்த பணம் கடனாக கூட கிடைக்கலாம்ங்க. பண விஷயம் இல்லாததுனால வீடு கட்ட முடியல, வாங்க முடியல, அந்த வீட்டுன்னு காசு பணம் கிடைச்சிச்சுன்னா வாங்குவீங்க, கட்டுவீங்க அப்படின்னா அந்த திடீர் பணவரவு, திடீர் லோனு கிடைக்குங்க. அதன் மூலமாக நிச்சயமாக வீடு கட்ட முடியும் அல்லது வீடு வாங்க முடியும். இதுக்குரிய பாக்கியம் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, சொந்த வீட்டுல அல்லது சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, அதுக்கு தீர்வு வேணும்னு ஒரு நீதித்துறையை அணுகிறது, அதாவது ஒரு கோர்ட்டுக்கு போறது, இந்த மாதிரியான நேர காலகட்டமாக இது இருக்க போகுது. இதனால உங்களுடைய சொத்து பாதுகாக்கப்படும். சொத்து விஷயத்துல ஏமாற்றம் இருக்காதுங்க. சொத்துக்கு ஒரு பாதுகாப்பு செய்வீங்க. அதை சொந்த வீடு அல்லது சொத்து இந்த விஷயத்துல வழக்கு தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தாலும் அது உங்க சேஃப்டிக்காக தாங்க. வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? சொந்த வீடு பிரச்சனை சுமூகமாக முடிவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது போல இந்த ஆறாம் வீடுங்கிறது எதிரி கடன் நோயை தரக்கூடிய இடம். அப்ப கடன் என்பது வேலை விஷயத்திலும் வீடு விஷயத்திலும் கிடைச்சிரும்னு சொன்னேன். அதே போல நோய் பிரச்சனை கட்டுப்படுங்க. ஆயினும் இருக்கும், அதனால கவனத்தோட இருக்க வேண்டும். தந்தை வழி உறவு அது மூலமாக பாதகமான பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்க செய்வீங்க. தந்தை வழி உறவுகளே உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. இதை பாதக பலன்னு சொல்லலாம். இப்ப இந்த சனி பகவான் வக்ர காலம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல மட்டும்தான் இருக்குது. அதுவும் ஆறாம் வீட்டுல சூரியன் கேது இணைவு ஏற்படுது.
அர்த்தாஷ்டம குருவாக guru பகவான் இருக்கார். இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்க போவது இல்லை, ஏற்பட போவது இல்லை. அப்போ இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. வேலை, வீடு இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் காப்பாற்றிக்கிடலாம். மேலும் படிக்கின்ற மாணவர்களுக்கு நான்காம் வீட்டில் guru இருக்கிறதால படிப்புல முன்னேற்றம் உண்டு, பேர் புகழ் கிடைக்கும், பட்டம் பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆயினும் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு, கண் பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இவற்றை பார்த்துக்கிடணும், கவனமாக இருந்துக்கிடணும். சூரியன் கேது இணைவு இருப்பதால நீங்க valipadu அப்படின்னு பார்த்தா நரசிம்மருடைய valipadu, சக்கரத்தாழ்வார் valipadu சனிக்கிழமை செய்யுங்க. நிச்சயமாக நன்மைகள் பல நடக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.